வணக்கம் நண்பர்களே, ஆன்மீகம் தொடர்பான செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு எந்த ரூபத்தில் பிரச்சனைகள் உருவாகும், அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அதற்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி ரிஷபம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நீங்கள் கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. எதிரியை வீழ்த்துற பலம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். எதையும் சமாளித்து வாழ்க்கையில் முன்னேறுற மனப்பக்குவமானது உங்களுக்கு கடந்த ஆண்டை விட இந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிகமாகவே இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு உடல்நல சிக்கல் மற்றும் பொருளாதார சிக்கல்கள் அதிகமாக ஏற்படும். பிப்ரவரி பதிமூணாம் தேதி கேதுவானது எட்டாம் இடத்திற்கு வருவதால் வீண் வம்பு வழக்குகளில் உங்களை மாட்டிவிட சில பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏழாம் இடத்துல உள்ள குரு உங்களை அக்டோபர் வரை பாதுகாப்பார். அதுவரை ஏற்படுகின்ற பிரச்சனையை உங்களால் எப்படி சமாளிக்க முடியும் அப்படின்ற தீர்வை நீங்களே சிந்திச்சு செயல்படுவீங்க. வியாபாரத்தில் முன்பின் தெரியாதவர்களை நம்பி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை தவிர்க்கணும். தொழிலில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு குறையும். தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு நீங்கள் இருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு உங்களுக்கு நல்லதாக கொடுக்கும். மேலும் தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் சில நேரம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். யாருக்கும் நம்பி நீங்கள் ஜாமீன் கொடுக்க வேண்டாம். ரிஷபராசிக்காரர்கள் வியாழந்தோறும் குரு பகவானை வழிபடுவதனால் இத்தகைய தாக்கத்தில் இருந்து நீங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் தான் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசிக்காரர்கள். சனி, குரு, ராகு, கேது போன்ற யாருமே உங்களுக்கு சாதகமாக இல்லை. இதன் காரணத்தினால கணவன் மனைவி இடையேயான கருத்து வேறுபாடானது அதிகமாக இருக்கும். மன உளைச்சல் அதிகரிக்கும். ஆரோக்கிய பாதிப்புகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வியாபாரமானது செழிக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. சிறு தொழில்கள் பெரிய தொழிலாக மாற வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. வேலை சுமை அதிகரிக்கும். சுப நிகழ்வுகள் அதிகமாக நடக்கும் சூழல் ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்க வாய்ப்பு வாய்ப்புகளானது அதிகம் வரும். வேலை வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே உருவாகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சனி கண்டக சனியாக இருப்பதனால் கணவன் மனைவி பிரச்சனையானது அதிகரிக்கும். வாழ்க்கை துணை ஏற்படுகின்ற கருத்து வேறுபாடானது உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கு நீங்கள் மருத்துவ செலவை அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே சோதனையான காலம் அப்படின்னே சொல்லலாம். இதனால் கணவன் மனைவி இடையே நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையாக இருப்பதே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்கள் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம், ஏதாவது ஒரு பௌர்ணமி கிரிவலத்திற்கு நீங்கள் சென்று வருவதனால இந்த கிரகங்களோட பாதிப்பை நீங்கள் குறைக்கலாம். இந்த பட்டியலில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ராசி கன்னி.
கன்னி ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பண வரவானது அதிகமாக இருக்கும். மனை வாங்குதல் மற்றும் புது வீடு வாங்குதல் போன்ற சுப நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. நிலுவையில் இருக்க வழக்கு ச தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். வேலை தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்ப்பு வரும். ஆனால் தாயார் வழியில் உங்களுக்கு பிரச்சனையானது அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். தாயாரிடம் கருத்து வேறுபாடு மற்றும் தாய்க்கு அறுவை சிகிச்சை செய்தல் போன்ற சோதனை நிகழ்வுகளும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியுமே தோல்வியில் முடியும். திருமண தடை, நண்பர்களுடன் சண்டை, உறவினர்களுடன் சண்டை போன்ற சோதனை காலங்கள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிகமாகவே வரும். எல்லா பிரதோஷங்களுக்கும் சிவன் கோயில் சென்று ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வந்தால் ரெண்டாயிரத்தி பத்த பத்தொம்போதில் ஏற்படுகின்ற பிரச்சனையை ஓரளவு நீங்கள் தாக்கு பிடிச்சி வாழ்க்கையில் முன்னேறலாம். இந்த பட்டியலில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ராசி விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வேலை சுமையானது அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் வந்து சேரும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உருவாகுவார்கள். மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றி கிடைக்கும். தந்தை வழியில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது கவனமானது அதிகமாக தேவை. அடுத்தவர்களை விமர்சனம் செய்வதை தவிர்க்க வேண்டும். பண தேவையானது அதிகரிக்கும். எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இருக்கிற வேலையை ஒருபோதும் விட்டுவிடவே கூடாது. பணப்பற்றாக்குறை, கடன் தொல்லை, உறவினர்களிடம் சண்டை போன்ற பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை அன்று சிவன் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு அர்ச்சனை செய்வதனால் இது போன்ற பாதிப்புகளில் இருந்து நீங்கள் சற்று விலகியே இருக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.